D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானது அருள் பெற்ற பல பக்தர்களை பற்றி பார்க்குறோம். இந்த அனுபவங்களை எல்லாம் நம்ம கேட்கிற போது நம்ம எல்லாருக்குமே என்ன தோணும்? ஏண்டா முருகப்பெருமான் அவருக்கு மட்டும்தான் அருள் பண்ணுவாரா, நமக்கு பண்ண மாட்டாரா? நாமளும் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணுறோமே, நாமளும் கந்த சஷ்டி கவசம் சொல்கிறோமே, ஒரு சஷ்டியில் விரதம் இருக்கோமே, கார்த்திகை தினத்தில் விரதம் இருக்கோமே அப்படின்னு நமக்கெல்லாம் தோணும். எல்லாரும் விரதம் இருந்தாலும் எல்லாரும் பக்தியோடு இருந்தாலும் அந்த பக்தியினுடைய தன்மை எந்த அளவுக்கு இருக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அவர்களுடைய பூர்வ ஜென்ம பலம், முன்ஜென்ம வினைகள் எப்படி இருக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதன்படி தான் எல்லாமே அமையும். ஒரு நாத்திகனுக்கும் கூட இறைவனது அருள் கிடைக்கிறது, மகானது அருள் கிடைக்கிறது அப்படின்னா முந்தைய ஜென்மத்தில் அவர் செய்த நல்வினையின் காரணமாக இந்த பிறவியில் அவருக்கு நல்லது நடக்கிறது. ஆனால் நம்மெல்லாம் சொல்லுவோம், என்னடா அது அவன் சாமியே கும்பிட மாட்டான், அவன் இவ்வளோ வசதியாக இருக்கானே, நாலு கார் வச்சுருக்கானே, நாலு வீடு வச்சுருக்கானே, அவன் சந்தோஷமாக இருக்கானே அப்படின்னு நமக்கு தோணலாம். அது போன ஜென்மத்தில் போன ஜென்மத்தில் அவர் செய்த புண்ணியம் இந்த ஜென்மத்தில் வாழ வைக்கிறது. ஆனால் இந்த ஜென்மத்திலையும் இறைவனது சிந்தனையோடு நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லது, அடுத்து நமக்கு பிறப்பு இருக்காது. அப்போ இந்த ஜென்மத்தில் நம்ம தீவினை பண்ணுறோம், கடவுளை துவேஷிக்கிறோம் அப்படின்னா அடுத்த பிறவியில் கடவுள் என்ன உண்டோ கொடுப்பார். இப்போ நம்ம பார்க்க போகிறது விராலிமலை தொடர்பான ஒரு பக்தரோட அனுபவம். விராலிமலை உங்களுக்கு தெரியும், திருச்சி புதுக்கோட்டையிலேருந்து பக்கத்தில், திருச்சியிலேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர், புதுக்கோட்டையிலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் விராலிமலை அப்படிங்கிற முருகப்பெருமான் ஆலயம். ரொம்ப அற்புதமான தலம் விராலிமலை. இது வரைக்கும் விராலிமலையை நீங்கள் தரிசனம் பண்ணலை அப்படின்னா திருச்சிக்கு போகிற போது நிச்சயம் ஒரு முறை விராலிமலைக்கு போய் தரிசனம் பண்ணணும். எப்படி திருவண்ணாமலையை சித்தர்கள் திருத்தலம், சித்தர்கள் அதிகம் வாழ்கிறார்கள்னு சொல்கிறோமோ அதே போல் விராலிமலையும். விராலிமலையில் சித்தர்கள் அதிகம் காணப்படுகிறார்கள். நம்ம நேரில் பார்க்கலாம், ஒருவன் நமக்கு பார்க்க முடியாமலும் இருக்கலாம், அருவமாகவும் அவர்கள் காணப்படுவார்கள். இப்போ திருவண்ணாமலை இப்படி தானே, எல்லா மகான்களும் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. சித்தர்கள் இருக்கக்கூடிய, தவம் இருக்கக்கூடிய தலம். சதாசிவ சுவாமிகள், சத்ரு சம்ஹாரமூர்த்தி, நிறைய மகான்கள் இந்த விராலிமலையில் தவம் இருந்திருக்கிறார்கள்.
ஒரு பக்தர், அவர் பேர் பாலசுப்பிரமணியம்னு பேர். புதுக்கோட்டையில் ஒரு கல்லூரியில் படிக்கிறார், இளங்கலை பட்ட படிச்சுட்ருக்கார். புதுக்கோட்டையிலேருந்து பக்கத்தில் விராலிமலை. ஒரு நாள் விராலிமலை முருகப்பெருமான தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக அவர் புறப்பட்டு வர்றார். புதுக்கோட்டையிலேருந்து விராலிமலைக்கு வர்றார். விராலிமலையில் படிகள் ஏறி முருகப்பெருமான தரிசனம் பண்ணுறார். ரொம்ப ஆனந்தமான தரிசனம். அந்த மலை மேலே அவர் ஏறுகிற போது மலையெங்கும் மயில்கள் காணப்படுகின்றன. விராலிமலையில் மயில்கள் அதிகம். எந்த ஒரு மரத்தை பார்த்தாலுமே மரத்துக்கு மேலே மயிலை பார்க்கலாம். எந்த ஒரு பாறையை பார்த்தாலுமே அந்த பாறையின் முகட்டில், பாறையின் உச்சியில் மயிலை பார்க்கலாம். இன்னைக்கும் விராலிமலையில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு மயில்கள் வாழ்ந்து வருவதாக சொல்லப்படுகிறது. மயில்களின் சரணாலயம் என்று போற்றப்படுகிறது. எது? விராலிமலை. இந்த விராலிமலைக்கு அத்தனை சிறப்பு. இந்த விராலிமலையில் மயிலே ஒரு முறை ஒரு கோர்ட்டுக்கு போய் சாட்சி சொன்னதான் ஒரு மயில். ஒரு மிகப்பெரிய செட்டியார், காரைக்குடியில் ஒரு செட்டியார், அவர் பர்மாவில் பெரிய தொழில் பண்ணினார், கடல் வாணிகம் பண்ணினார். அவர் காரைக்குடியில் ஒரு மாடு வாங்குறார். அந்த மாடு விராலிமலையில் தொலைஞ்சு போகிறது. இது ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸ் வருகிற போது இது உண்மைதான் அப்படிங்கிறத விராலிமலையில் இருக்கிற ஒரு மயில் அந்த கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொன்னதான். எந்த அளவுக்கு பாருங்க, முருகன்னா மயில் தான். முருகனுடைய ஆட்சி இந்த விராலிமலையில் நூற்றுக்கு இருநூறு சதவீதம் காணப்படுகிறது அப்படிங்கிறத இங்கே இருக்கிற மயில்கள் தான் உறுதி செய்கின்றன. இந்த மலைக்கு தான் பாலசுப்ரமணியம் போய் படிகள் ஏறி போகிறார். போகும்போது மயில்கள் அப்படி பார்க்கிறார். மயில்னாலே அழகுதான், மயில்னாலே ஒரு பரவசம் தான். இந்த மயிலை பார்த்துட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு மலையிலேருந்து கீழே இறங்குறார். கீழே இறங்குகிற போது அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா, பல ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா அவ்வளவா பக்தர்கள் தான் இருக்க மாட்டாங்க. ஒருத்தங்க போவாங்க, அடுத்து ஒருத்தங்க போகிறதுக்கு நேரமாகலாம், தனியாக நம்ம போகணும். அப்படி தான் அந்த காலத்தில் இருந்தது. திருமலை திருப்பதியே பார்த்திங்கன்னா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இங்கே பட்டாச்சாரியார் மட்டும்தான் இருப்பார். யாரோ ஒரு பக்தர் ஒருவர் அவருக்கு ஒரு தரிசனம் பண்ணி வைப்பார் திருமலை திருப்பதியில். இன்றைக்கி பாருங்கள், நெருங்க முடியறது அன்னைக்கு தரிசனத்துக்கு நாள் கிடைக்கதா கிடைக்க மாட்டேங்கிறது. அப்போல்லாம் கோவில்லாம் அப்படி தான் இருந்தது. அதே போல் இவர் தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்குறார், தனியாக இறங்கிட்டு இருக்கார். கீழே இறங்குறப்ப, பாறைகளில் இறங்குறப்ப ஒரு இடத்துல ரெண்டு பாறைகளுக்கு நடுப்புற ஒரு குகை ஒன்று தெரிகிறது. இந்த குகையில் தான் சித்தர்கள்லாம் தவம் இருப்பாங்க. நம்மெல்லாம் போய் பார்க்கக்கூடாது. ஏன்னா சித்தர்கள் எந்த மனநிலையில் இப்போ இருக்காங்க, நமக்கு தெரியாது. நம்ம போய் அவங்க தவத்திற்கு நாம் இடையூறு செய்ததாக ஆகிவிடும். ஏதான இடையூறு செஞ்சு அவர்களுக்கு கோபம் வந்து நம்மளை சபிச்சுட்டாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடும் இல்லையா? ஒரு நல்ல காரியம் நடக்கிறப்ப நம்ம அங்கே போய் தடுக்க முடியுமா? அவங்க கவனத்தை மாற்ற முற்படுகிறது மாதிரி அல்லவா ஆகிவிடும். அதனால் போகக்கூடாது. இவர் இறங்கி வந்துட்டுருக்கார். யார்? பாலசுப்ரமணியம். ரெண்டு பாறைகள், பெரிய பாறைகள், நடுப்புற குகை. அந்த குகைக்கு வெளியில் இங்கே அழுக்கு சாமி தியானம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த பாறையில் எழுதி வச்சிருக்கு. அப்படின்னா சாமி உள்ள தியானம் பண்ணிட்டுருக்கார் ஒரு சாமி, அழுக்கு சாமி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். பல சித்தர்கள்லாம் பார்த்திங்கன்னா அழுக்கு சித்தர், அழுக்கு சாமி, இந்த பேரில் நிறைய பேரை பார்க்கலாம், பல இடங்களில் பார்க்கலாம். இவர்களுக்கு ஆடைகள், உடை இதெல்லாம் ஒரு பொருட்டு இல்லை. நம்மெல்லாம் வெளியில் கிளம்புறோம் அப்படின்னா சட்டை அப்படி அயன் பண்ணியிருக்கா, மடிப்பு கலையாமல் இருக்கா, நம்மெல்லாம் பார்த்துக்கிறோம். அவர்களுக்கு இந்த எக்ஸ்டர்னல் சொல்கிறோம் இல்லையா, வெளிப்புற தோற்றம் அவர்களுக்கு முக்கியமே இல்லை. சித்தர்களுக்கு உள்தோற்றம், அகத்தோற்றம் அதான் முக்கியம் இருக்குது. வெளியில் அழுக்கு கட்டினா என்ன, ஆடை இல்லாமல் இருந்தால் என்ன, உள்ள மனசு சுத்தமாக இருக்கணும். அதான் மனிதனுக்கும் மகானுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். நம்மெல்லாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? வெளிப்புற தோற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். நல்ல தலையை வாரிக்கிறோம், பவுடரை போட்டுக்கிறோம், சட்டையை போட்டுக்கிறோம், நல்லா டிப்டாப்பாக போகணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் உள்ளுக்குள்ள மனசில் நம்ம எத்தனை அழுக்குகளை வச்சுருக்கோம், எத்தனை துஷ்ட குணங்களை நம்ம வச்சிட்ருக்கோம், நமக்கு தான் தெரியும். இதுவா வாழ்க்கை? இது அல்ல. புறத்தோற்றம் முக்கியமே இல்லை, உள்ளுக்குள்ள மனசு சுத்தமாக இருக்கணும். மகான்களுக்கு மனசு சுத்தமாக இருக்கும், வெளியில் சுத்தம் இருக்காது. நம்ம வெளியில் சுத்தமாக இருப்போம், மனசு சுத்தம் இருக்காது. அதனால் இந்த பாலசுப்ரமணியம் வந்தார் இல்லையா, யோசிக்கிறார். அழுக்கு சாமி உள்ள தியானம் பண்ணுறார், அவரை போய் பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணினா நமக்கு நல்லது. ஆனால் நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா அவர் நமக்கு ஆசீர்வாதம் செய்வாரா? அவர் ஏதான ஒரு தவத்திலிருந்து நமக்கு ஏதான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சாபத்தை கொடுத்துடுவாரா அப்படின்னு யோசிக்கிறார் பாலசுப்ரமணியம். இருந்தாலும் அவருக்கு என்ன தோணுது, சரி பார்த்துட்டு வருவோமே, நம்ம கோயிலுக்கு போய் முருகப்பெருமானை தானே தரிசனம் பண்ணிட்டு வரோம், விராலிமலைக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு தானே வரோம், நம்ம மனசு சுத்தமாக தானே இருக்கே அப்படின்னு அவர் நினச்சி உள்ளே போகலாம் அப்படின்னு நினைக்கிறார். போகலான்னு ஒரு தீர்மானம் பண்ண பிறகு அந்த குகைக்குள்ளே நுழைகிறார். இந்த குகைக்குள்ளே நுழைஞ்சார் அப்படின்னா இருட்டாக இருக்குது. குகை எப்படி இருக்கும்? உள்ளே இருட்டாக தான் இருக்கும். கொஞ்ச தூரம் உள்ளே நடக்கிறார், தட்டு தடுமாறி நடக்கிறார். எங்கிருந்தோ மேலேந்து சூரிய வெளிச்சம் ஒரு சின்ன இடுக்கு வழியாக உள்ளே புகுந்து அந்த இடத்துல சூரிய வெளிச்சம் உள்ளே விடுறது. அந்த சூரிய வெளிச்சத்துக்கிட்ட அந்த அழுக்கு சாமி உட்கார்ந்துருக்க, தியானத்தில் இருக்க.
அவருடைய உருவத்தை பார்த்தா அவருடைய வயசு என்னவாக இருக்கும் கணிக்க முடியல. பெரிய தாடி, பெரிய தாடி, உடம்புல காவி உடை, காவி உடை, பக்கத்தில் ஒரு தண்டம், தண்டம் இருக்கு. அவருக்கு முன்னாடி ஒரு சங்குல விபூதி காணப்படுகிறது. ஒரு சங்குல விபூதி. தியானத்தில் இருக்கார், கண்ணை மூடிட்டு இருக்கார். இவர் போய் அவருக்கு எய்த்தாவில் நிற்கிறார். நிற்கிறப்ப இவருக்கு உடல் பதறுகிறது, தன்னையும் அறியாமல் உடல் சிலிர்க்கிறது. சுவாமியோட சந்நிதிக்கு போனோம் அப்படின்னா நமக்கு பிடிச்ச ஒரு தெய்வத்தினுடைய சந்நிதி, நமது குல தெய்வத்தினுடைய சந்நிதியாக இருக்கலாம், நாம் அடிக்கடி செல்லக்கூடிய ஆலயமாக இருக்கலாம். அந்த இடத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா, அந்த தெய்வத்தின் முன்னால் நம்ம நிற்கிறோம் அப்படின்னா நம்மையும் அறியாமல் ஒரு சில வினாடிகளுக்கு உடம்புல ஒரு சிலிர்ப்பு ஏற்படும். அது எப்படி ஏற்படும் சொல்ல முடியாது. அந்த இறைவனோடு ஒன்றுகிற போது, அந்த இறைவனோடு நாம் லயிக்கிற போது, இந்த கடவுளோடு நம்ம ஒன்றுகிறோம் அல்லவா, அப்ப புறச்சூழ்நிலை எதுவுமே நமக்கு தெரியாது. இன்றைக்கும் கிராமத்தில் பாருங்க, கிராமங்களில் மாரியம்மன் கோவில், இந்த சுடலை மாடன் கோவில், வீரன் கோவில், இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஏதான ஒரு உற்சவம் அப்படின்னா அங்கே இருக்கிற பூசாரிக்கு ஒரு அருள் வரும். அருளாடி அப்படிம்பாங்க பூசாரிகளை. அந்த மாதிரி பூசாரிகளை அருள் வரும் அவருக்கு. அந்த அருள் வருகிற போது அந்த பூசாரியை யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது, கட்டுப்பாடு அதுக்குள்ளே கொண்டு வர முடியாது. அவரை பிடிச்சிங்க அப்படின்னா அப்படி திமிழுவார் பாருங்க, ஒரு பத்து பேர் கீழே போய் விழுவாங்க. அப்படி ஒரு ஆற்றல் வரும். எப்படி வருது? அந்த கணத்தில் அந்த தெய்வத்துடன் ஒன்றுகிற போது அவருக்கு ஏற்படுகின்ற நிலை அது. இதா சாமி வருதுன்னு சொல்லுவாங்க. அதே போல இங்கே இவர் பார்க்கிறார். யாரை பார்க்கிறார்? அந்த அழுக்கு சாமியை பார்க்கிறார். அந்த அழுக்கு சாமியை பார்த்தவொடனே இவருக்குள்ள ஒரு பரவசம், இவர் தன்னை எரியாமல் அவருக்குள்ள ஒரு பூரிப்பு, அவர் கண்களில் ஒரு கண்ணீர் வருகிறது. அவரை பார்க்கிற போது, ஆஹா, இப்பேற்பட்ட மகான் முன்னால் நாம் நின்று கொண்டிருக்கிறோமே, இன்றைக்கு விராலிமலை முருகப்பெருமானை தரிசித்ததன் பலனை இந்த கணத்தில் நாம் அனுபவிக்கிறோமே, இந்த சித்தரோட தரிசனம் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கே. இவர் இன்னும் கண்ணை திறக்கலை, தியானத்தில் இருக்கார். ஆனாலும் இந்த மகானை இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணினோமே அப்படின்னு நினச்சி கைகளை கூப்பிக்கொண்டு நிற்கிறார். ஒரு சில வினாடிகள் கழித்து அவர் கண்ணை திறக்கிறார். யாரு? அந்த அழுக்கு சாமி கண்ணை திறக்கிறார். கண்ணை திறந்து இந்த பாலசுப்பிரமணியத்தை பார்க்கிறார்.
அவரை பார்த்த உடனே அந்த கண்லேருந்து வரக்கூடிய ஒளி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஃபயர், ஒரு ஃபயர். அது அப்படியே சொல்கிறார், ஃபயருங்கிறார். அவர் கண்லேருந்து ஒரு தீ தெரிகிறது, ஒரு ஒளி தெரிகிறது அப்படிங்கிறார். சித்தர்களோட கண்கள்லாம், ஞானிகளோட கண்கள்லாம் அப்படி தான் இருக்கும். ஒரு ஃபயர் இருக்கும், ஒரு ஒளி இருக்கும். நம்ம கண்ணில் ஒன்றும் இருக்காது. நம்ம கண்ணில் ஒரு ஒன்றுமே இருக்காது. நம்ம கண்ணில் சாதாரணமான கண்கள், ஊனக்கண்கள் இதெல்லாம். ஏன்னா அவர்கள் எப்போதுமே கடவுளை தியானம் பண்ணுறதுனால, அவர்கள் மனக்கண்களால் இறைவனை தரிசனம் செய்கின்ற காரணத்தினால அவர்களுடைய கண்களில் அப்படி ஒரு ஒளி காணப்படும், முகத்தில் ஒரு தேஜஸ் காணப்படும். இவரோட முகத்தை பார்த்த உடனே இவர் பூரித்து போகிறார் பாலசுப்ரமணியம். ஆஹா, இவ்வளவு ஒளி தெரிகிறதே, இவர் கண்ணை திறந்துட்டாரே, நம்மை பார்க்கிறாரே, நமக்கு ஆசீர்வாதம் செய்கிறாரே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கார். நமஸ்காரம் பண்றார். யாரு? பாலசுப்ரமணியம். அவருக்கு நமஸ்காரம் பண்ணி எழுந்து நிற்கிறார். அப்ப கேட்கிறாராம், யாரு? அந்த சித்தர் கேட்கிறார், அழுக்கு சாமி கேட்கிறார், பாலமுருகன் முருகனை தரிசனம் செய்ய வந்ததோ அப்படிங்கிறாராம். இவருக்கு அடுத்த ஆச்சரியம். ஏன்னா இவர் பேர் பாலசுப்ரமணியன். பாலசுப்ரமணியன் பாலமுருகன்லாம் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. பாலன்னா சின்னது அப்படிம்போம், அவன் பாலகன் அப்படிம்போம். அப்படின்னா சின்ன வயசுன்னு அர்த்தம். முருகன் சின்ன முருகன் அப்படின்னா பாலசுப்ரமணியன், பாலமுருகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவர் என்ன சொல்றார், இவருடைய பேரை சொல்லி சொல்றார், அழுக்குச்சாமி. நமக்கெல்லாம் திடீர்னு ஆச்சரியமா இருக்கும் இல்லையா? எங்கேயான ஒரு இடத்துல போகிற போது யாரோ ஒரு மகானோ ஒரு சன்னியாசியோ நமது பேரை சொல்லி நம்ம இருக்கிற ஊரை சொன்னாங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும்? சாமி எப்படி என் பேரை கண்டுபிடிச்சிங்க, எப்படி என் ஊரை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு அவர் காலில் விழுவோம். ஏன்னா நம்மளை பற்றி ஒருத்தரால் கணிக்க முடிகிறது அப்படின்னா அவர் இறையருள் பெற்றவர் நிச்சயமாக. நம்ம சொல்லாத வரைக்கும் அவர்கள் ஒன்றும் தெரியாது. நம்ம சொன்னாதான் தெரியும் என் பேர் இன்னது, சொன்னாதான் ஒருத்தருக்கு தெரியும். ஆனால் ஒருத்தர் நம்ம பேரையே சொல்கிறார், நம்ம ஊரையே சொல்கிறாருன்னா நமக்கு எப்படி இருக்கும்? ஆனந்தம் இருக்கும், எப்படி பரவசம் இருக்கும். அதுபோல் இந்த பாலசுப்ரமணியம் பாலமுருகன் முருகப்பெருமானை தரிசனம் பண்ண வந்ததோன்னு சொன்ன பூரித்து போகிறார். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.